இது வைரமுத்து, அவர் தான் எப்பவும் ஜால்ரா வச்சார். கருணாநிதிக்கு பக்கத்திலே இருந்துக்கிட்டு அந்த பெசன்ட் நகரில் 2 கிரவுண்டை வாங்கி எவ்வளோடா சுருட்டலான்னு பார்த்து சுருட்டியே வராச்சு. அவர் சொல்கிறாரு, 40க்கு 40 கொடுத்தது நிர்வாக திறமைக்கு கொடுத்ததான். stalin நிர்வாக திறமை. நிர்வாகத்தை பற்றி பேசுவோமா மிஸ்டர் வைரமுத்து? நீங்கள் கவிதை எழுத தான் லாயக்கு, சினிமாவுக்கு கவிதை எழுத தான் லாயக்கு. அதுவும் நீங்கள் லாயக்கு இல்லைன்னு இப்போ ரகுமான்லாம் வேற ஆளை போட ஆரம்பிச்சுட்டாங்க. மற்ற நம்ம பெரிய கவிஞர்கள்லாம் வந்துட்டாங்க. உங்களுக்கு நிர்வாகத்தை பற்றி தெரியுமா? வைரமுத்து வந்து பேசுகிறீங்களா? என் கூட ஒரே ஒரு மிது வைப்போம், stalin நிர்வாகத்தை திறம்பட நடத்துகிறாரா அப்படின்னு என் கூட பேசுகிறதுக்கு முதுகெலும்பு இருக்கா வைரமுத்துக்கு கேட்குறேன். நிர்வாகத்தையா நடத்துகிறாரு உங்களால்? எவ்வளோ நேரம், எவ்வளோ நாளைக்கு ஒரு நாளைக்கு தலைமைச் செயலகத்துக்கு போகிறாருன்னு கேட்டு சொல்லுங்கள். ஒரு சில மணி நேரங்கள் கூட தலைமைச் செயலகத்தில் இருப்பதில்லை. எத்தனை கோப்புகள் முதலமைச்சர் கையெழுத்து போட வேண்டிய கோப்புகள் எத்தனை பெண்டிங் இருக்குன்னு உங்கள் stalin ட்ட கேட்டு எனக்கு பதில் சொல்லுங்கள். அப்போ தானே நிர்வாகம் காவல்துறையெல்லாம் அவர் கையிலேயா இருக்குது. காவல்துறை தன்னிச்சையாக இயங்கி கொண்டிருக்கிறது. வெள்ளத்துறைங்கிற ஏடிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, stalin உக்கே தெரியாது. ஒரு உள்துறை செயலாளர் அமுதா அவங்க இஷ்டத்துக்கு ஆர்டர் போடுறாங்க. இப்போ நான் காவல்துறையில் விசாரித்ததுக்கு அவங்க சொன்னாங்க, நாங்கள் சஸ்பெண்ட் பண்ண சொல்ல, அவங்க அமுதாவாக போடுறாங்க. அப்போ சிஎம்டேயும் கேட்குறது இல்லை, காவல்துறை சொல்கிறதையும் கேட்காம ஒரு உள்துறை செயலாளர் அவங்க இஷ்டத்துக்கு ஆர்டர் போடுறாங்க. முதலமைச்சருக்கும் தெரியாதுன்னா நிர்வாகம் எந்த லட்சணத்தில் சீர்கெட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் துரைமுருகனும் சொல்கிறார். எங்கள் நிர்வாகத்துக்கு கிடைச்ச வெற்றி, என்னத்தை நிர்வாகத்துக்கு கிடைச்ச வெற்றி, என்னத்தை நிர்வாகம் பண்ணுறீங்க? உங்களாலே நீங்கள் உங்கள் கட்சிக்காரனே நீங்கள் 60,000 கோடிக்கு மணல் அள்ளி சம்பாதிச்சிட்டீங்கன்னு உங்கள் மேலே சொல்கிறான். அப்போ நிர்வாகத்தை நடத்துகிற லட்சணமாக இது? மந்திரியை பூரா ஜெயிலுக்கு போய்கிட்டு இருக்கான். இதுதான் நிர்வாகத்தை நடத்துகிற லட்சணமாக? 5 லட்சம் கோடி கடன்லேருந்து 8 லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு. நீங்கள் ஆட்சிக்கு வந்து 3 மாதம் 3 வருஷத்தில் இப்போ 9 லட்சம் கோடி ஆக போகுது. இதுதான் நிர்வாகத்தை நடத்தக்கூடிய லட்சியமாக? 2 வருஷத்தில் உங்கள் உதயநிதியும் சபரீசனும் 30,000 கோடி சம்பாதிச்சிட்டாங்கன்னு பிடிஆர் சொல்லியிருக்காரு. இதுதான் நிர்வாகத்தை நடத்தும் லட்சணமா? அப்போ நிர்வாகத்தை நீங்கள் உங்களுடைய நிர்வாகத்தை நல்ல நிர்வாகத்தை பார்த்தா 40 தொகுதியில் நீங்கள் ஜெயிச்சிங்க அப்படிங்கிறது வந்து யோசிச்சு சொல்லுங்கள். அடுத்தது annamalai சொல்லியிருக்கார், 2026 தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்போம்.
இன்னைக்கு ஓவர் கான்பிடன்ட் தான். இலக்கு 2026 பாரதிய ஜனதா கட்சி இங்க ஆட்சியை பிடிக்கும், அதான் இலக்கு.
சான்ஸே இல்லை annamalai அவர்களே, சான்ஸே இல்லை. எப்போ சான்ஸு? நாங்கள் சொல்கிறபடி நீங்கள் செஞ்சீங்கன்னா சான்ஸ். அரவிந்த் கெஜ்ரிவாலை 100 கோடி ரூபா ஊழல் பண்ணார்னு சொல்லி கைது பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புனீங்கல்ல. டெல்லி மக்கள் 7 தொகுதியிலையும் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி பார்ட்டியை தோற்கடித்தார்கள். இவ்வளவு பெரிய ஊழல் பண்ணியிருக்காரே, நேர்மையான ஆட்சியை தரேன்னு சொல்லி கோபத்தை காட்டினாங்க. காலி. தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவ் பொண்ணை வந்து கைது பண்ணியிருக்காங்க, உள்ளே இருக்காங்க. சந்திரசேகர் ராவ் கட்சி தெலுங்கானாவில் காலி. அப்போ என்ன அர்த்தம் உங்களுக்கு? மக்கள் வந்து ஊழல் செஞ்சவங்களை நீங்கள் கைது பண்ணி அவங்க மேலே நடவடிக்கை எடுத்தீங்கன்னா வெறுத்து அவங்களுக்கு எதிராக ஓட்டு போடுறாங்க. ஆனால் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே திமுகவை. அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ண மாதிரி திமுகவின் அத்தனை மந்திரிகளையும் stalin ஐயும் உதயநிதியும் சபரீசனையும் கரெக்டாக கண்டுபிடிச்சி நீங்கள் கைது பண்ணியிருந்தா 40க்கு 40 சாத்தியமா? நீங்கள் வளர விடுறீங்களே. dmk ஃபைல்ஸ்னு கொண்டு வந்து கொடுத்தீங்களே, DMK files 1, DMK files 2, என்ன ஆச்சு? இதுவரை ஒரு நடவடிக்கை இருந்ததா? அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மட்டும் இது காட்டுறீங்க, கடுமையாக காட்டுறீங்க. ஜார்க்கண்டில் முதலமைச்சராக இருந்தவர் ஜெயிலுக்கு போயிருக்காரு. ஜார்க்கண்டில் bjp வந்துருச்சு. ஏன்? மக்கள் பார்த்தாங்க ஊழலுக்கு கைது பண்ணியிருக்காங்கன்னு. அப்படி ஊழலுக்கு கைது பண்ணாமல் தமிழ்நாடுல இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்தை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறீர்கள். stalin ஐ ஆசீர்வதிச்சுக்கிட்டு இருக்கீங்க. கனிமொழி இவர்கிட்ட அமித்ஷாட்ட பேசி அப்படியே விஷயத்தை முடிச்சிடுறாங்க. பொன்முடிக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. பொன்முடி பையனை வச்சுக்கிட்டு அமித்ஷா பையன் ஜெய்ஷாட்ட பேசி அங்கே இது மந்திரி பதவியை தக்க வைத்துக் கொள்கிறார்கள். அத்தனைக்கும் உங்கள் ஆசீர்வாதம் இருக்கிறது. எப்படி 2026 நீங்கள் ஆட்சிக்கு வருவீங்க? திமுகவை காலி பண்ணால் தானே நீங்கள் ஆட்சிக்கு வர முடியும். dmk ஃபைல்ஸ் 1, 2 ஒரு நடவடிக்கையும் இல்லை, அப்படியே கொடுத்ததோடு இருக்குது. இந்த நிலைமை நீடித்தால் 2026 இன்னும் 50 வருஷம் ஆனாலும் bjp தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வராது. மத்தியில் அரசாங்கத்தில் ஆட்சியில் இருக்கீங்க, உங்கள் கையில் அதிகாரம் இருக்குது. ஊழல் செய்பவர்களை மற்றவர்களை எல்லாம் இந்தியாவில் இருக்கும் மற்ற முதல்வர்களை எல்லாம் தண்டித்து கொண்டிருக்கும் போது தமிழ்நாட்டு முதல்வர் மீதும் தமிழ்நாட்டு மந்திரிகள் மீதும் நீங்கள் இரக்கம் காட்டுவது ஏன்? அதை முதல்ல செய்யுங்க. முதல்ல இந்த 2 வருஷத்துக்குள்ளே உங்களெல்லாம் காலி பண்ணுங்க. ஊழல் எவ்வளோ பண்ணாங்களோ எல்லாத்தையும் முடிச்சு அந்த பணத்தெல்லாம் ரெக்கவர் பண்ணுங்கள். உலக இந்தியாவிலேயே அதிக பணம் சம்பாதிச்ச அரசியல்வாதிகள் இவங்க தான். எங்கெங்கு முதலீடு செய்திருக்கிறார்களோ லட்சக்கணக்கான கோடியை எடுத்து தமிழ்நாட்டின் 8 லட்சம் கோடி கடன் அடங்க. அப்புறம் பாருங்கள், 2020 மானமுள்ள தமிழன் எவனாச்சும் தமிழ்நாட்டில் ஓட்டு போடுறானான்னு அப்புறம் பாருங்கள். அதனால் இவ்வளவையும் செய்யாமல் வெறும் 2026 ஆட்சியை பிடிப்போன் என்று அறிக்கை விட்டு கொண்டிருந்தால் நடக்கவே நடக்காது. மிஸ்டர் annamalai, உங்கள் தலைமையிட்ட சொல்லி முதல்ல நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வோம்.